நீங்கள் எப்போதாவது இரவு முழுக்க கண் விழித்து, இனி எனக்கு விடியலே வராதா என்று மனம் நொந்து கேட்டதுண்டா? உலகம் மொத்தமும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது உங்கள் மனம் மட்டும் அதிவேகமாக ஓடி ஒரு விதமான நிம்மதியின்மையை உணர்ந்ததுண்டா? ஒரு நிமிடம் அந்த இருள் நம்மை முழுவதுமாக விழுங்கிவிடுமோ, அது நீண்டு கொண்டே போகுமோ என்று கூடத் தோன்றும். ஆனால் கேளுங்கள், ஒவ்வொரு கரும் இருளுக்கும் பிறகு ஒரு புதிய விடியல் வருவது போல உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் துன்பங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. அந்த முடிவை, அந்த நம்பிக்கையைச் சொல்லும் ஒரு அற்புதமான ரகசியம் விடியற்காலையின் மீது சத்தியம் செய்து தொடங்கும் ஒரு புனிதமான அத்தியாயத்தில் மறைந்திருக்கிறது. அதுதான் ஸூரத்துல் ஃபஜ்ர். இன்று நாம் அந்த ரகசியத்தை பிரித்துப் பார்க்கப் போகிறோம். அதை உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கப் போகிறோம். உண்மையைச் சொல்லுங்கள், செல்வம் கொட்டிக் கிடந்தும் ஏதோ ஒரு பாரம் நெஞ்சை கனக்கச் செய்து கொண்டே இருக்கிறதா? வீட்டில் எல்லாமே இருந்தும் காலை எழுந்ததும் உங்கள் கண்கள் கலங்குகிறதா? அல்லது பைக் இல்லை, வேலை இல்லை, கடன்தான் என் வாழ்க்கையின் மிச்சம் என்று விரக்தியில் இருக்கிறீர்களா? ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு நிலைகளும் ஒரே மாதிரியான வலியைத்தான் தருகின்றன. ஒருவனுக்கு காசு குவிகிறது, சொத்து சுகம் பெருகுகிறது, ஆனால் மன நிம்மதி என்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. மற்றொருவனுக்கோ காசே இல்லை. அதனால் சமூக அவமானம், குடும்பத்தில் சண்டை, எதிர்காலம் குறித்த பயம். இரண்டும் வெவ்வேறு வடிவங்களில் வந்தாலும் அடிப்படையில் இவை இறைவன் கொடுக்கும் கடுமையான சோதனைகள்தான். islam இதை மிக எளிமையாகவும் ஆழமாகவும் விளக்குகிறது. இது இரண்டும் இறைவன் நமக்கு வைக்கும் தேர்வுகள். அல் ஃபஜ்ர் பதினைந்து மற்றும் பதினாறுவது வசனங்களில். இந்த வசனங்களின் ஆழமான பொருளை நாம் புரிந்து கொண்டால் உங்கள் இருள் உங்கள் கைகளில் இல்லை என்பது தெளிவாகப் புரியும். செல்வம் வருவதும் வறுமை வருவதும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் அந்த இருளுக்கு நீங்கள் எப்படி ரியாக்ஷன் காட்டுகிறீர்கள் என்பது மட்டுமே உங்கள் கைகளில் இருக்கிறது. ஸூரத்துல் ஃபஜ்ர் தொடங்கும் விதத்தை பாருங்கள். விடியற்காலையின் மீது சத்தியமாக. எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஆரம்பம்! ஏன் இறைவன் விடியற்காலையின் மீது சத்தியம் செய்கிறான்? ஏனெனில் விடியற்காலை என்பது வெறும் பகலின் ஆரம்பம் மட்டுமல்ல, அது இரவின் முடிவை, இருளின் நிரந்தரமின்மையை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு நாளும் இயற்கை நமக்கு ஒரு நேரடி நினைவூட்டலை தருகிறது. இருள் என்பது நிரந்தரம் அல்ல, அது நிச்சயம் அகலும். அதே போலத்தான் உங்கள் தலையில் இருக்கும் கடன், உங்கள் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் கவலை, உங்கள் உடலை வாட்டும் நோய், உங்கள் ஒற்றைப் பையனின் எதிர்காலம் குறித்த பயம், இவை எதுவுமே நிரந்தரமல்ல.